டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த வீடியோவில் காவலர் தேர்வுக்கான 100 நாள் பயிற்சி திட்டம் நம்மளோட இன்ஸ்டியூட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னென்னா 100 நாட்கள் 100 தேர்வு 100% வெற்றி. தினசரி ஒரு தேர்வு வந்து கம்பல்சரி நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். ஸோ தொடர்ந்து 100 நாள் பயிற்சி செய்வதன் மூலமாக 100% சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ அதற்கான எக்ஸ்க்ளூசிவான எஸ்எஸ் பப்ளிகேஷன் ஒரு புக்கை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? ஸோ கொடுக்கப்பட்ட நாகரிகங்கள் எல்லாமே மிக முக்கியமான நாகரிகங்கள் தான். ஆனால் இதில் தொன்மையானது, ரொம்ப பழமையானது அப்படின்னு எடுத்துட்டோம்னா option D Mesopotamia. Question number 2 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்திய தொல்லியல் துறையின் தந்தை, very important, option Alexander Cunningham. Question number 3, சிந்துவெளி நாகரிகம் அகழ்வாய்வு தொடங்கிய ஆண்டு, அதாவது இண்டஸ் சிவிலைசேஷன் எப்போ ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தாங்க, அதுதான் question. Option B option. Question number 4, Gizeh pyramid யாரால் கட்டப்பட்டது? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் குபு மன்னர்கள். இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி துறையின் இயக்குநராக இருந்தவர் யார்? Option B Sir John Marshall அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். ஆற்றங்கரைகள் நாகரிக தொட்டில்கள் என அழைக்கப்பட்ட காரணம். ஆப்ஷன்ஸை தெளிவாக படித்து நம்ம ஆன்சர் பண்ணோம். அதாவது பெரும்பாலான நாகரிகங்கள் ஆற்றின் கரையில் தோன்றியதனால் அதை வந்து நாகரிக தொட்டில் என்று அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் டி என்பது சரியான பதில். லோத்தல் எம் மாநிலத்தில் அமைந்துள்ளது? ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின். Option B Gujarat. Ramanatha சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? இது ஆல்ரெடி பிசி எக்ஸாமில் கேட்ட ஒரு question. Option A Muthu Krishnappar. சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தை பற்றி அறிந்திருக்கவில்லை? அவங்களுக்கு எதை பற்றி தெரியாது அப்படின்னா ஆப்ஷன் பி இரும்பை பற்றி தெரியாது. கொஷின் நம்பர் 10, கூற்று காரணம். ஹரப்பா நாகரிகம் வெண்கல காலத்தை சார்ந்தது. காரணம், ஹரப்பா மக்களுக்கு இரும்பின் பயன் தெரியாது. இதில் சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணோம். அதாவது கூற்று 1 அப்படிங்கிறது சரி. ஸோ அதற்கான விளக்கம் அப்படின்னு பார்க்குறோம்னா அதற்கான காரணம் வந்து தவறாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதனால் ஆப்ஷன் சி என்பது சரியான ஆன்சர்.
வேலூர் புரட்சியின் பொழுது முதலில் பலியான ஆங்கிலேய கர்னல். கொஷின் நம்பர் 11, சரியான ஆன்சர் கொடுங்க. Option C colonel Fancourt. Marudhu Pandiyar தென்னிந்திய கூட்டமைப்பை எங்கு ஏற்படுத்தினார்? Option A Sivaganga. Marudhu சகோதரர்கள் நாட்டின் விடுதலையை முன்னிறுத்தி திருச்சிராப்பள்ளி பேரறிக்கையை வெளியிட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி ஜூன் 12, 1801. மருது சகோதரர்களின் கழகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி ஆப்ஷன் தென்னிந்திய புரட்சி. வேலூர் புரட்சியின் போது சென்னையின் ஆளுநராக இருந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ வில்லியம் பெண்டிங் பிரபு. தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம். இதுவும் யூனிஃபார்ம் சர்வீஸில் கேட்ட ஒரு கொஷின். ஆப்ஷன் சி சங்ககிரி கோட்டை. கொஷின் நம்பர் 17, வேலூர் புரட்சி பற்றி மேஜர் கூட்ஸ் என்பவர் ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருந்த யாருக்கு தகவல் கொடுத்தார்? வெரி இம்பார்ட்டண்ட், ஏன்னா அந்த போராட்டத்தை அடக்கின நபராக இவர் கருதப்படுவார். Option kernel Gillespie. சிந்து சமவெளி நாகரிகம் எந்த காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் டி ஆப்ஷன் உலோக காலம். வேலூர் புரட்சி ஒடுக்கப்பட்டு திப்புவின் மகன்கள் எங்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள்? Option A Calcutta. Subramaniyanar எங்கு தூக்கிலிடப்பட்டார்? Option B Nagalapuram. Vellore புரட்சி நடைபெற்ற ஆண்டு? ஆப்ஷன் ஏ 1806. கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம்? Option C Kayathar. Thirukkural முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்ட ஆண்டு? ஆப்ஷன் பி 1812. திராவிடம் அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பீட்டு இலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? Option Robert Caldwell. மறைமலையடிகளின் இயற்பெயர் என்ன? Option D Vedachalam. சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர்? Option D Periyar. Manonmaniam என்ற நாடக நூலை எழுதியவர் யார்? Option P Sundaranar. Tamilisai வரலாறு குறித்து நூல்களை வெளியிட்டவர் யார்? ஆப்ஷன் ஆபிரகாம் பண்டிதர்.
சி.வை. தாமோதரனார் பதிப்பித்த நூல்கள் தொல்காப்பியம், வீரசோழியம் எது இதில் சரி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். கொடுக்கப்பட்ட அனைத்து நூல்களுமே சரிதான். சி ஆப்ஷன் 1, 2, 3 சரி. பரிதிமாற் கலைஞரின் இயற்பெயர் என்ன? சூரிய நாராயண சாஸ்திரி என்பது சரியான ஆன்சர். தனித்தமிழ் இயக்கத்தை, அதாவது தூய தமிழ் இயக்கம் உருவாக்கியவர் என கருதப்படக்கூடிய நபர் யார்? Option B Maraimalai Adigal. தனித்தமிழுக்கு வித்திட்டவர் யார்? ஆப்ஷன் பரிதிமாற் கலைஞர். இந்த ரெண்டு கொஷினும் கன்ஃபியூஷன் ஆகிக்காதீங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. முல்லைப்பாட்டிற்கு விளக்குரை எழுதியவர் யார்? Option C Maraimalai Adigal. Maraimalai Adigal பணிபுரிந்த பத்திரிகையின் பெயர் என்ன? ஆப்ஷன் சித்தார்த்த தீபிகா. மதராஸ் ஐக்கிய கழகம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? Option C Natesanar. Gnanasagaram என்னும் பத்திரிகையை நடத்தியவர் யார்? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மறைமலையடிகள். திருவல்லிக்கேணியில் திராவிடர் இல்லம் என்ற தங்கும் விடுதியை நிறுவியவர் யார்? Option D Natesanar. இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர்? ஆப்ஷன் சி முத்துலட்சுமி அம்மையார். மதுவிலக்கிற்கு ஆதரவாக தனது தோப்பில் இருந்த 500 தென்னை மரங்களை வெட்டியவர் யார்? Option B Periyar. Cheranman Devi குருகுலம் எந்த காங்கிரஸ் தலைவரால் நடத்தப்பட்டது? ஆப்ஷன் சுப்பிரமணியம். சாதி ஒழிப்பு என்னும் நூலை எழுதியவர்? Option BR Ambedkar. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள், வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. C option Kudiyarasu. Adi Dravida Mahajana Sabha என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? Option A Rettaimalai Srinivasan. Very very important, note பண்ணிக்கோங்க. சித்திரபுத்திரன் என்னும் புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதியவர் யார்? Option C Periyar. Rettaimalai சீனிவாசனின் சுயசரிதை? ஆப்ஷன் ஜீவிய சரித சுருக்கம். அகில இந்திய தொழிலாளர் சங்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம்?
B option Bombay. Sangeetha Vidya Mahajana Sangam என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் ஆபிரகாம் பண்டிதர். சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின் மூலம் எத்தனை நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யலாம்? சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தின் மூலம் எத்தனை நாட்கள் அறிவிப்பு கொடுத்த பிறகு சபாநாயகரை பதவி நீக்கம் செய்யலாம்? ஆப்ஷன் சி ஆப்ஷன் 14 நாட்கள். கருணை மனு அடிப்படையில் குற்றவாளிகளை மன்னிக்கும் அதிகாரத்தை பெற்றுள்ளவர்? ஆப்ஷன் சட்டமன்றமாக இருந்ததுன்னா நமக்கு ஆளுநரை சொல்லுவோம். நமக்கு டாப் இங்கே வந்து ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் இல்லை, சரிங்களா? அதனால் நம்ம ஆளுநரை டிக் பண்ணுறோம். ஓகே. தேசிய அவசர நிலை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. தேசியம் அப்படின்னு எடுத்துட்டோம் பிரிவு 352, அதாவது விதி 352. டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த 50 வினாக்களில் உங்களுடைய மதிப்பெண் என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. So all the best. இது போல் பயனுள்ள வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு இனி வர ஆரம்பிச்சிடும். நீங்கள் கரெக்டாக ஒரு நோட்டு போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த 100 நாள் திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணி சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ பைசா அப்படின்னா 400 ருபீஸ் அதுக்கான பைசா. ஸோ இந்த 400 ருபீஸ்க்கு உங்களுக்கு 100 நாள் திட்டத்துக்கான புத்தகம், அதாவது டெய்லி ஒரு டெஸ்ட் எழுதுறதுக்கான சோர்ஸ் உள்ள புக், அதாவது 100 டெஸ்ட் அடங்கிய ஒரு புத்தகத்தை உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக அனுப்பி வைக்கப்படும். ஸோ அந்த டெஸ்ட்டை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் 100%, அதாவது 70 out of 70 police எக்ஸாமில் ஸ்கோர் பண்ண முடியும். கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வாங்கி பயிற்சி எடுங்க. All the best, good luck.